நம்ம பேக் பண்ண ஏழு பாக்ஸோட கண்ணாடி வளையலோட வெளி சைடு தான் நம்ம வந்து ஃபுல்லாக அட்டைப்பெட்டி போட்டு உள்ள தர்மாக்கோல்லாம் வச்சு ஃபுல்லாக பேக் பண்ணியிருக்கோம். இதை வந்து இப்போ நம்ம கொரியர் பண்ண போகிறோம். வாங்க கொரியர் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னாக்கா கொரியருக்கு எடை போட்டிருக்காங்க பாருங்கள். ஏழு பாக்ஸுக்கு வந்து ஆறு கிலோ முந்நூறு கிராம் இருக்குது. நம்ம பண்ண கொரியர் ஆஃபீஸ் வந்து எஸ்டி கொரியரில் பண்ணியிருக்கோம். ஒரு டூ டேஸ்க்குள்ளே டெலிவரி ஆயிரும். நம்ம இதை எப்படிலாம் பேக் பண்ணு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம டெலிவரி அனுப்பக்கூடிய கோயிலுக்காக நம்ம டெலிவரி அனுப்ப போகிறோம். ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க கோயிலுக்கு வேணும்னு சொல்லிட்டு. அதில் என்னென்ன வளையல் அனுப்ப போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா வந்து valaikappuvalayal மாதிரி கொஞ்சம் பிரிண்டிங் இருக்க வளையல் மாதிரி கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா valaikappuvalayal வந்து இப்போ கோயிலுக்கு கொடுக்குறதுக்காக கேட்டிருந்தாங்க. இதை பார்த்தீங்கன்னா டூ ஃபோரில் வந்து நம்ம ரெண்டு பாக்ஸ் போடுறோம். டூ ஃபோரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸு. ஏன்னா நம்ம எல்லா சைஸ் கலந்து வாங்குறதுனால பார்த்தீங்கன்னா டூ ஃபோரில் ரெண்டு பாக்ஸ் எடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது பார்த்தீங்கன்னா டூ எயிட்டில் ஒரு பாக்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டூ சிக்ஸில் இது பாருங்கள் டூ சிக்ஸில் ரெண்டு பாக்ஸு. மொத்தம் வந்து இந்த பிரிண்டிங் வளையல் வந்து அஞ்சு பாக்ஸு. ஏன்னா எல்லா சைஸ் கலந்து எடுக்கிறனால வந்து கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரே சைஸாக வாங்கிட்டோம்னாக்கா வந்து ஒரு சிலருக்கு கை சின்ன கையாக இருக்கும், ஒரு சில கை பெரிய கையாக இருக்கும். ஆனால் அதனால் வந்து நம்மளே ரெக்கமெண்ட் பண்ணிடுவோம், இந்த மாதிரி எல்லா சைஸ் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதனால பெருசில் ரெண்டு, அப்புறம் மீடியமில் ரெண்டு, பெரு ரொம்ப பெருசில் மட்டும் ஒரு பாக்ஸ் மட்டும் போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த டூ ஃபோர் டூ சிக்ஸ் தான் அதிகம் போகும். டூ எயிட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கொடு கொடுக்குற மாதிரி வரும். அதனால வந்து டூ எயிட்டில் மட்டும் கம்ம ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா kothuvalayal பாருங்கள். kothuvalayal வந்து பிரிண்டிங் நிறைய இருக்க மாதிரியான kothuvalayal போட்டிருந்தோம் நம்ம புது மாடல் kothuvalayal. இதில் வந்து கட்டிங் நிறையா இருக்க மாதிரி கேட்டிருந்தாங்க. இது பாருங்கள், இதில் ஒரு பாக்ஸ் போட்டிருந்தாங்க. நம்ம கலர்லாம் ஏற்கனவே காமிச்சிருந்தோம், அந்த கலர்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பெரிய பாக்ஸ் ஒன்று, சின்ன பாக்ஸ் ஒன்று கேட்டிருந்தாங்க. அது பெரிய பாக்ஸ் ஒன்று போட்டிருக்கோம். இதை வந்து நம்ம பேக் பண்ணிவிட்டு எப்படி பேக் பண்ணிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு அதையும் ஃபுல் வீடியோ எடுத்து காட்டுறோம் பாருங்கள். இது பாருங்கள், நம்ம பேக் பண்ண ஏழு பாக்ஸோட வளையலோட அவுட்புட் பேக்கிங் இதுதான். நம்ம வந்து கஸ்டமர் கேட்ட ஏழு பாக்ஸு, valaikappuvalayal அஞ்சு பாக்ஸு, kothuvalayal ரெண்டு பாக்ஸ், மொத்தம் ஏழு பாக்ஸ் பேக் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வளையலையுமே செப்பரேட் செப்பரேட்டாக பேக் பண்ணியிருக்கோம் பாருங்கள். காட்டுற பாருங்க எடுத்து. ஒவ்வொரு வளையலுமே இதே மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு வளையலுக்கு வந்து பபிள் ராப் கவர் போட்டு சுற்றிட்டு ஒவ்வொரு வளையலையும் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது இந்த இது எப்படி பண்ணோமோ எல்லா வேலையும் எல்லா பாக்ஸுமே அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து வளையல் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் சும்மா வீடியோக்காக நிறைய பேர் கஸ்டமர் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஏமாற்றிடுவீங்க அந்த மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பிஸ்னஸில் வந்து அந்த மாதிரி ஏமாற்றுறதுக்கு வேலை கிடையாது. நம்ம வந்து பேமெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து வளையல் அனுப்பிச்சிருவோம். சில கஸ்டமருக்கு வந்து சில டவுட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய பேர் ஆன்லைனில் ஏமாத்துறாங்க அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க கஸ்டமர் சில கஸ்டமர்ஸ் பயப்படுறாங்க. நம்ம வந்து பிஸ்னஸில் வந்து அந்த ஏமாத்துறதுக்கு வேலையே கிடையாது. நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க, ஜிபேவோ ஃபோன்பேவோ ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா வந்து நம்ம உங்களுக்கு வளையல் பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுவோம். பேக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் பேக் பண்ணணும்னு சொல்லிட்டு அனுப்பிடுவோம். கொரியரோட ரெசிப்ட்டும் அனுப்பிடுவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி சேஃப்டியான பேக்கிங் தான் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த எப்படி வளையல் தேவையோ அந்த மாதிரி ஒரு சிங்கிள் டிசைன்லேருந்து கூட பேக் பண்ணுறோம். சிங்கிள் டிசைன் வளையல் பேக்கிங்கும் அனுப்பியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு டஜன் பாக்ஸ் பேக்கிங் அனுப்பிடுவோம். இப்போ பார்க்க இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஏழு டஜன் பாக்ஸோட பேக்கிங் வீடியோ. இதை வந்து நம்ம ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு பண்ண போகிறோம். அதையும் உங்களுக்கு காட்டுறேன்.
இது பாருங்கள், நம்ம பண்ணுற பாக்ஸ் பேக்கிங் தான் ஃபுல்லாக வந்து பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள். நம்ம பண்ண வளையல் பாக்ஸில் வச்சாச்சு, அட்டைப்பெட்டியில் போட்டு வச்சாச்சு. வச்சுட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமுமே தர்மாக்கோல் சேஃப்டிக்கு தர்மாக்கோல் கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு பாருங்கள், ஃபுல்லாக வரைக்கும் அடியில் வரைக்கும் கொடுத்துட்டு கொடுத்துட்டு இது மேலே ஒரு பாக்ஸ் போட்டு மேலே ஒரு தர்மாக்கோல் பாருங்கள், தர்மாக்கோல் வச்சுட்டு மேலே போட்டு இந்த அட்டையெல்லாம் வச்சு கவர் பண்ணிடுவோம். கவர் பண்ணிட்டு அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, பேக்கிங் முடிஞ்சது. இப்போ வந்து மேலே வந்து கஸ்டமரோட அட்ரஸ், டூ அட்ரஸ் கஸ்டமர் அட்ரஸும் ஃப்ரம் அட்ரஸ் நம்ம கடை அட்ரஸும் போட்டாச்சு. நம்ம கடையோட பேர் பார்த்தீங்கன்னா ராயல் ஃபேன்சி. மேலே வந்து சேஃப்டிக்கு வந்து கண்ணாடி ஜாக்கிரதைன்னு போட்டோம். ஏன்னா கொஞ்சம் எழுதலைன்னா கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. கண்ணாடி ஜாக்கிரதை போட்டோம்னா கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதனால கண்ணாடி ஜாக்கிரதைன்னு மென்ஷன் பண்ணிட்டோம். இப்போ இதில் சுற்றியுமே வந்து கண்ணாடி ஜாக்கிரதைன்னு எழுதணும். எழுதிட்டு வந்து இதை வந்து கொண்டு போய் வந்து நம்ம கொரியர் ஆஃபீஸ் கொண்டு போய் கொடுக்குறோம். எஸ்டி கொரியரில் வந்து நம்ம கொரியர் பண்ணுவோம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா கொரியர் ஆஃபீஸில் கொண்டு போய் வச்சாச்சு பாருங்கள். எஸ்டி கொரியரில் வந்து கொரியர் பண்ணுறோம். கண்ணாடி ஜாக்கிரதை பாருங்கள், மேலே ரெட் கலரில் எழுதிட்டேன், நல்லா பெருசாகவே எழுதியிருக்கேன். வெயிட் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு முந்நூறு இருந்தது. ஒரு கிலோவுக்கு நாற்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டாங்க. ஆறு முந்நூறு இருந்தாலுமே ஏழு கிலோக்கு தான் சார்ஜ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா, ஏழு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு ரூபா சொல்லிட்டாங்க. அந்த முந்நூற்றி பதினஞ்சு ரூபா வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து வாங்குறதே கிடையாது. நம்ம ஃப்ரீ டெலிவரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வளையல் காஸ்ட் மட்டும் தான் பண்ணுறோம். நீங்கள் ஒரு பாக்ஸாக இருந்தாலுமே ஃப்ரீ டெலிவரி தான். சிங்கிள் டஜன் ரெண்டு டஜன் மட்டும் தான் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க நம்பரை கனெக்ட் பண்ணுங்க.